வணக்கம் நண்பர்களே. தினமும் கோவிலுக்கு வரும் ஒரு வயசு பொண்ணு வந்து திடீர்னு அந்த கோவில் அர்ச்சகரை பார்த்துட்டு, நான் இனிமேல் கோவிலுக்கு வரமாட்டேன், என்னை வந்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக கோவமாக சொன்னாங்க. அந்த அர்ச்சகருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, இந்த பொண்ணு டெய்லியும் நல்லா குளிச்சுட்டு தலை நிறையா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு பக்தி பரவசமாக கோவிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அர்ச்சனைலாம் பண்ணுமாச்சு, இந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், ஏன் திடீர்னு இந்த மாதிரி கோவப்படுது, இது எதனால் வந்து நாளையிலேருந்து நான் கோவிலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுதுன்னு தெரியலையே, இது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு. என்னம்மாச்சு, ஏம்மா நீ வந்து நாளையிலேருந்து கோவிலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றியே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இல்லை சாமி, நான் டெய்லியும் வந்து கோவிலுக்கு வரும் பொழுது நல்ல மனசோடு வருவேன். ஆனால் அந்த கோவிலுக்குள்ளே உட்காந்துருக்கிறவங்க எல்லாமே கூட்டம் கூட்டமாக உட்காந்துக்கிட்டு ஊர் கதை ஊர் கதை உறவு கதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, செல்ஃபோனை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு செல்ஃபோனில் ஒரு மாதிரியாக அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய கிசுகிசுக்கெலாம் நடக்குது, நிறைய பேர் வந்து பாசாங்குத்தனம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. கோவிலுக்கு நம்ம எதுக்கு வரோம்? நம்ம மனசில் இருக்கிற கவலைகளை எல்லாத்தையும் மறந்துட்டு சாமியை ஒரு நிமிஷம் கும்பிட்டுட்டு நம்ம போனோம்னா நம்ம மனசு அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு தான் வரோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மனசு. அதனால் வந்து நான் கோவிலுக்கு இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த அர்ச்சகர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த அர்ச்சகர் என்ன சொல்கிறாருன்னா, சரிம்மா, உன்னுடைய முடிவை மாற்றிக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு டெஸ்ட்டு வைக்கிறேன். அந்த டெஸ்ட்டில் வந்து நீ ஜெயிச்சிட்டீன்னா உன்னுடைய முடிவை நீ வந்து மாற்றிக்க வேணாம், நீ உன் இஷ்டப்பிரகாரமே வந்து நீ கோவிலுக்கு வராமல் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, சரி சாமி சொல்லுங்கள், என்ன டெஸ்ட்டு, நான் கண்டிப்பாக அதில் வந்து ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அர்ச்சகர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு கண்ணாடி குடுவை ஃபுல்லாக தண்ணீரை நிரப்பி அந்த கோவிலை 2 முறை சுற்றி வர சொல்கிறாரு. இதில் வந்து ட்விஸ்ட்டு என்னென்னா, அந்த கண்ணாடி குடுவையில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கூட கீழே சிந்தக்கூடாது, 2 முறை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு வந்து, இதெல்லாம் வந்து நான் அசால்ட்டாக செஞ்சிருவேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதே மாதிரியே வந்து கண்ணாடி குடுவையில் வந்து தண்ணியை நிரப்பி அந்த கோவிலை 2 முறை வந்து தண்ணி சிந்தாமலே வந்து அழுங்காமல் குலுங்காமல் ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு வந்துடுது. இதை பார்த்து அந்த பூசாரி வந்து, சரிம்மா நீ வந்து கரெக்டாக செஞ்சிட்ட, அதுக்கப்புறம் நான் வந்து உன்கிட்ட ஒரு 3 கேள்வி கேட்பேன், இந்த கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லிவிட்டு உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கேளுங்க சாமி, அந்த கேள்விக்கு நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. இப்போ அந்த அந்த அர்ச்சகர் என்ன கேட்குறாருன்னா, அந்த பாப்பா கிட்ட, அந்த பொண்ணுக்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நீ வந்து கண்ணாடி குடுவையில் தண்ணியை கோவிலை சுற்றி வரும் பொழுது யாராச்சும் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறதையோ இல்லை வேறு எதையோ நீ வந்து பார்த்தியா, காதால் கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முதல் கேள்வி. அடுத்தது ரெண்டாவது கேள்வி என்ன சொல்கிறாருன்னா, இங்கே யாராச்சும் கிசு கிசு பேசிக்கிட்டு இருக்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கிறத நீ பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. மூணாவது கேள்வி என்னன்னா, இங்கே யாராச்சும் வந்து பாசாங்குத்தனம் பண்ணுறதையும் அவங்க பேசுகிறதையும் நீ கேட்டியா பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து 3 கேள்விக்குமே வந்து இல்லை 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது.
அதுக்கப்புறம் அந்த அர்ச்சகர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பொழுது அர்ச்சகர் சொன்னார், நீங்கள் வலம் வரும் பொழுது உங்கள் கவனமெல்லாம் கண்ணாடி குவளை மீதுதான் இருந்தது. அதனால் தண்ணீர் சிந்தாதபடி உங்கள் கவனம் இருந்ததால் நீங்கள் வேறு எதையும் கவனிக்க இயலவில்லை. இனி கோவிலுக்கு வரும்போதெல்லாம் தெய்வம் மீது மட்டும் கவனம் வையுங்கள். அப்பொழுது எதையும் காண முடியாது, எங்கும் தெய்வம் மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் சொல்கிறாரு. என்னன்னா, நீங்கள் கோவிலுக்கு வரும்பொழுது தெய்வத்தின் மீது மட்டும் கவனம் வைங்க, மற்ற எங்கள் சைடில் என்ன நடந்தாலும் அதை பற்றி நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க, உங்கள் கவனத்தை அங்கே கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு, சரி சாரி சாமி, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து அந்த பொண்ணு கோவிலுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.